வணக்கம் நேர்களே. மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்களை சந்திக்க அவரது நெருங்கிய நண்பர் ஒருவர் நீலகண்ட பிரம்மாச்சாரி அவரது வீட்டிற்கு வருகிறார். அவர் வந்த சமயம் பாரதி வெளியில் சென்றிருந்தார். அவரது மகள் சகுந்தலா தான் வீட்டில் இருந்தார். அவரிடம் நீலகண்ட பிரம்மாச்சாரி, எனக்கு காசு இருந்தால் கொடு என்று கேட்கிறார். சகுந்தலாவிடம் காலனா மட்டுமே இருந்தது. அதை அவரிடம் கொடுத்து அனுப்பினார். அந்த காசை பெற்றுக்கொண்டு சென்றவர் அன்று இரவு 10 மணிக்கு மீண்டும் பாரதியை சந்திக்க வருகிறார். பாரதியை சந்தித்து, எனக்கு காசு இருந்தால் கொடு, நான் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகிவிட்டது. சகுந்தலா கொடுத்த காலனா எனக்கு பத்தவில்லை, அது எந்த மூலைக்கு செல்லும், அதனால் எனக்கு காசு கொடு, இனியும் என்னால் பொறுக்க இயலாது. எந்த பணக்காரரிடமாவது சென்று அவர்களை மிரட்டியோ அல்லது கொள்ளையடித்தோ பணத்தை பெற்று அதன் மூலம் வயிற்றை வளர்த்தால்தான் உண்டு போல் தெரிகிறது. அதை செய்ய எனக்கு மனமில்லை. ஆனால் எனது நிலைமை பசியால் நான் வாடிக்கொண்டிருக்கின்றேன் என்று மிகவும் வருத்தப்பட்டு அழுகிறார். எப்பவும் போல் பாரதியிடம் பாக்கெட்டில் பணம் இல்லை. தனது கோட்பையை தடவி பார்க்கிறார். அவரிடம் பணம் இல்லாததால் பக்கத்து வீட்டில் 5 ரூபாய் கடன் வாங்கி அதை நீலகண்ட பிரம்மச்சாரியாருக்கு கொடுத்து, போய் நன்றாக சாப்பிடு என்று சொல்லி அனுப்பிவிட்டு, என்ன உலகமடாயுது, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையேல் இஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாடலை மிகவும் ஆவேசமாக பாடுகின்றார். அந்த பாட்டு வந்த விதம் இப்படித்தான். தனது நண்பன் பசியோடு அழுதிருக்க அவரை கண்டு மனமருந்தி இந்த பாடலை பாரதி எழுதியிருக்கின்றார். பாரதி மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து கஷ்டப்படுவதும் அதற்கொரு பாட்டெழுதுவதும் அவருக்கு வாடிக்கைதானே. அதனால் வந்த பாட்டுதான் இது. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.